என்ன தம்பி, இவங்களுக்கு கண் இல்லையா, ரசனை இல்லையா? இதெல்லாமே வந்து ஒரு கியூட்டா? சகோதரி ஒருத்தங்க வந்து நம்மட சேனலை நான் கிருஷ்ணா அவர்களை பற்றி பேச ஆரம்பித்ததுலேருந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ நம்ம topic Bigg Boss main topic. அப்போ அவங்க இந்த சீசன் பார்த்துருக்காங்க. அப்போ இந்த சீசன் ஆரம்பிக்கும் முதல் பழைய போன முறை சீசன் எல்லாம் பார்த்துருக்காங்க. அப்போ இன்று எபிசோடை பார்த்துட்டு அவங்க சொன்ன ஒரு விடயம், இந்த வியானா அப்படின்னு ஒருத்தங்க போயிருந்தாங்க. பக்கா ஃபேக்கு, பக்கா டுபாக்கூரு, பொய்யா நடிக்கிறாங்க. ஒரு 8 வயசு 6 வயசு குழந்தை கூட அப்படின்னு சினுங்காது. அந்த பிள்ளைக்கு கூட ஒரு மேச்சூரிட்டியா நடந்துக்கும். ஆனா இந்த அம்மா வந்து பக்காவா எல்லாமே நடிக்கிறாங்க. வெளியில ப்ரொமோட் பண்றதுக்கு டீமை வச்சுட்டு வர்றது தப்பில்லை. ஆனா உள்ள வந்தா அதுக்கேற்றது போல மேச்சூரிட்டியா ஏதாவது பண்ணணும். வெளியில பிஆர் வைக்க தெரிஞ்சதுக்கு ப்ரொமோட் பண்றதுக்கு ஒரு டீமை வச்சு காசு கொடுத்து பண்ண தெரிஞ்சவங்க. அதே போல இந்த ஷோக்குள்ள பாக்குற மக்கள் இப்படி இப்படி சினிங்கன்னா, இந்த குழந்தை பிள்ளை மாதிரி நடிச்சா அவங்களுக்கு அறிவு இருக்கு, கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்றத கூட திங்க் பண்ணாம, இல்ல அதை கூட கேர் பண்ணாம இன்னைக்கு சேது அண்ணா கிட்ட கூட அந்த அம்மா நடிக்குது. பேரை சொல்றதுக்கு கூட அந்த அம்மாக்கு வலிக்குது. அப்ப இவங்க பிக் பாஸுக்குள்ள எப்படியா செலக்ட் பண்ணாங்க அப்படின்னா, அதான் இருக்கே இருக்கே ரெக்கமெண்டேஷன். ஓகே சரி, இந்த வீடியோல பார்க்க போறது இப்படியான நபர்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்கெல்லாம் எப்படி தாக்கு பிடிக்க போறாங்க, ஐயோ பாவமே அப்படின்ற மாதிரி சில போட்டியாளர்கள். சரி, மக்கள் என்னத்தை பண்ணுவாங்க அப்படின்ற என்னுடைய கருத்து. சரி, இவங்க எல்லாத்தையும் தாண்டி அப்பாடா ஒரு ஸ்ட்ராங்கான ஒருத்தங்க, மேச்சூரிட்டியான ஒருத்தங்க வந்தாங்களே அப்படின்னு அவங்க யாரு? தம்ப்நெயில்ல சில வேளை பார்த்துருப்பீங்க, 2 பேரு இந்த எபிசோடை பொறுத்த வரைக்கும். அது என்னன்னு பார்க்கலாம். பார்க்க பார்க்க உங்களோட மனசுல இருக்கிறத நான் சொல்லுவேன் அப்படின்னு நான் நம்புறேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் கேள்விகள் தவறாம சொல்லுங்க. முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. Danni's View என்னுடைய முதலாவது சேனல், டனிஸ் வாய்ஸ் என்னுடைய மூணாவது சேனல். இந்த 3 சேனல்லையுமே பிக் பாஸ் தொடர்பான அப்டேட்ஸ் வரும். உங்கள் ஆதரவை தாங்க. ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் 9க்கு 20 போட்டியாளர்கள் முதல் நாள் போயிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பல புதுமுகங்களை இந்த சீசன்ல இறக்கியிருக்காங்க. அதுல இப்ப என்னுடைய ரிவ்யூ ஸ்டைல் வந்து இது நடந்துச்சு, இது நடந்துச்சு, இது நடந்துச்சு, thank you சொல்லி போட்டு போறது ஆள் இல்லை. அதை வந்து பார்க்கக்குள்ள என்னுடைய கருத்து என்ன, என்னை சுத்தி இருக்கிறவங்களுடைய கருத்து என்ன, நான் சோசியல் மீடியால பார்க்குற விடயங்கள், அதுக்கு என்னுடைய ஒப்பீனியன் என்ன, அதை வந்து நான் சொல்றது. இதுதான் ரிவ்யூ. ஏன்னா நீங்க எல்லாம் அந்த ஷோ பார்த்துட்டு தான் நீங்க வாரீங்க. அப்ப நான் அதுல நடந்ததை நான் சொன்னா அது உங்களோட டைமை வீணாக்குற மாதிரி இருக்கு, பிரயோசனமே இருக்காது. சரியா? ஸோ ஓகே, இப்போ இந்த 20 பேர்ல எனக்கு மட்டுமில்ல பல பேருக்கு ஒரு நபரை பார்க்கக்குள்ள கிளியரா தெரிஞ்சிட்டு. ஏன்னா நானும் சரி என்னுடைய நண்பர்களுமே சரி மொத்தம் 20 சீசன் தமிழ் தெலுங்கு மலையாளத்துக்கிட்ட பார்த்துருக்கோம். நம்ம தமிழ் மக்களே 8 பிக் பாஸ் பார்த்துட்டாங்க. அப்ப மக்களுக்கு வந்து அந்த பிக் பாஸுக்குள்ள டூப்ளிகேட் எது, ஒரிஜினல் எது, அந்த டூப்ளிகேட்டுக்கும் ஒரிஜினலுக்கு நடுவில் எது இருக்கிற இது அப்படின்றது கிளியரா தெரியும். ஸோ இந்த 20 பேருமே நம்பர் 1 டுபாக்கூர் ஃபேக் அப்படின்னா இந்த வியானா அப்படின்றவங்க. அவங்களுக்கு வந்து அந்த பெரிய பெரிய ஆளுகள் எல்லாம் பழக்கம், வெளியில பயங்கரமா செட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. செட் பண்றது பிரச்சனை இல்லை, அவ்வளவு காசு கொடுக்கறது பிரச்சனை இல்லை, உருப்படியா ஏதாவது பண்ணணும் இல்ல. காசை கொடுத்துட்டா நான் எது பண்ணுவேன் அப்படின்னா நம்ம முட்டாளா? 8 வயசு 10 வயசு குழந்தைக்கு ஒரு மேச்சூரிட்டி லெவல் ஒன்று இருக்கும். எங்க என்னத்தை பண்ணணும் எப்படி பேசணும்னு. இயல்பு வேற, நடிக்கிறது வேற. இந்த மாதிரி நடிக்குது. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள அந்த ஷோவில் எவ்வளோ பேர் வெயிட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பேரை கேட்டால் கூட அந்த அம்மாவுக்கு சொல்ல நோகுது, வலிக்குது, முடியல, முடியாத மாதிரி நடிக்கிறாங்க. இந்த ஜெயம் ரவி சார் அவர்களுடைய ஒரு படம் ஒன்று இருக்கு, அதில் இவங்க ஜெல்லி அவர் ரோல் பண்ணியிருப்பாங்க. அதைத்தான் இந்த அம்மா பண்ணுதான், எல்லாமே பேசி போட்டு வந்தது. இந்த அம்மா இங்கே பண்ண சோசியல் மீடியாவில் ஜெனிலியா கியூட் அழகு தேவதை அப்படின்ற மாதிரி. இப்போ நம்மளாம் இதெல்லாம் பார்த்து பழகிருக்கோம். ஏண்டா அப்போ இந்த பல மக்கள் வந்து காண்டாயிருக்காங்க இவங்க பண்ணதுல. இது பக்கா ஃபேக்கு டுபாக்கூர்னு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சில பேரை பார்க்கக்குள்ள பாவமா இருக்கு, எப்படி தாக்கு பிடிப்பாங்க அப்படின்ற மாதிரி. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபிஷர் உமன் சுபிக்ஷா அவங்க, இன்னொன்னு ரம்யா ஜோ அவங்க அந்த டான்சர். அடுத்தது வந்து இந்த திருநங்கை அவர்கள், அவங்களோட பேர் அக்ஷரா சிஜே. ஸோ இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஒருத்தனை டிரெக்டாக வின் பண்ண முடியாட்டா அவனுக்கு ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்கு, இல்லை எவனையாவது வெளியில அனுப்பணும்னா பிக் பாஸ்ல நடக்கிறத சில கூட்டம் பேசாது, அவங்களோட வெளி வாழ்க்கையை பத்தி பேசும். அவங்களோட தொழில் என்ன பண்ணாங்க, இப்படி பண்ணா இப்படி பண்ணா, இங்க பாருங்க மக்கள், இன்னும் மக்கள்கிட்ட ஒரு வீடியோ போட்டு காமிப்பா, மக்களும் சில மக்கள் பல மக்கள் மனசு மாறிடுவாங்க. அப்ப அது அவங்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டியா மாறிடும். போன சீசனும் இப்படித்தான் நடந்துச்சு, ஒவ்வொரு முறையுமே நடக்கிறது. ஸோ அப்போ இந்த பிள்ளைகளை பார்க்கக்குள்ள இவங்களை பார்க்கக்குள்ள நமக்கு ஒரு பயம் ஒன்று. இன்னொன்று அவங்க எமோஷனலி வீக்காக இருக்காங்க. இவங்க சுபிக்ஷாலாம் அழுதுட்டாங்க சேதுவன் ஆகிட்டு இது பக்கத்துலயே. ஸோ அப்போ இனித்தான் ஆரம்பம், இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, எப்படி தாக்கு பிடிப்பாங்க அப்படின்னு பல மக்களுக்கு ஒரு பயமா இருக்கு. ஆனால் இவங்க இந்த ஷோ பொறுத்த வரைக்கும் 100 நாட்கள் இந்த வீட்டுக்குள்ள, 105 நாட்கள் இந்த வீட்டுக்குள்ள இவங்க என்னத்தை பண்றாங்கன்றதை வச்சுதான் நம்ம ரிவ்யூ பண்ணணுமே தவிர வெளியில அங்க இந்த டான்ஸ் ஆடினாங்க, இங்க இப்படி பண்ணாங்க, அங்க அப்படி பேசுனாங்கன்றது தேவையில்லை. இந்த வியானாவை பத்தி நான் சொன்னது இந்த மேடையில அந்தமா போலியா நடிச்சது, பல பேர் கிரீங்கா நடிச்சது, அதுக்குதான் என்னுடைய கருத்து. சரியா? அப்போ இனி வருகின்ற நாட்கள்ல மேபி ரம்யா ஜோ அவர்களோ இல்ல சுபிக்ஷா அவர்களோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு போட்டியாளர் வரைக்குள்ள கண்டிப்பா நிறைய போலியான விடயங்கள், ஏன் இவங்களுடைய பிக் பாஸுக்குள்ள வர முதல்ல இருந்த வாழ்க்கை அதை வச்சு வைரல் படுத்தி எக்கச்சக்கமா நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணுவாங்க. அப்ப மக்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு அப்படியான விடயங்களை இக்னோர் பண்ணா இந்த ஷோவுக்கு நல்லது. அப்படி கஷ்டப்பட்ட இடத்துல இருந்து வந்து வயிற்று பிழப்புக்கு இல்ல நம்ம முன்னேறதுக்கு இல்ல நமக்கு தெரிஞ்ச கலையை நம்ம பண்ணுவோம். அது கலை, அது கலை, கலையை கலையா பார்க்கணும். அப்ப அப்படி வர்றவங்களை எப்படியாவது நோகடிக்கணும் தடுக்கணும்னு சில கூட்டம் பண்ணக்குள்ள மக்கள் அப்படியான விடயங்களை சப்போர்ட் பண்ணாம செருப்படி கொடுக்கணும்ன்றது என்னுடைய ஒரு இது ஒண்ணு. இது ஒரு விடயம். அடுத்தது இந்த 20 போட்டியாளர்கள். இந்த 20 போட்டியாளர்கள்ல பல பேர் வந்து தெரியாத முகங்கள். எனக்கு தெரிஞ்சு 85% பேர் வந்து மக்களுக்கு தெரியாது. அதுவும் ஃபாரின்ல இருக்கிற மக்களுக்கு 90% பேரை தெரியாது. சரி, அப்படி இருக்கக்குள்ள ஒரு மேச்சூரிட்டியா ஸ்ட்ராங்கா அப்பாடா இந்த நபர் வந்து ஒரு ஸ்ட்ராங் நபர், கண்டிப்பா இவங்களால இந்த ஷோவையும் சரி உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களையும் சரி ஒரு வீடு இது, அப்ப குடும்ப தலைவன் தலைவி அவங்க ஸ்ட்ராங்கா இருந்தா தான் மீதியெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்ற ரீதியில முதல் நாளே ஸ்ட்ராங் கான்டஸ்டன்ஸ் அப்படின்னு நிரூபித்த நபர்கள் யார் அப்படின்னா ஒண்ணு கனி அவர்கள், கனி திரு அவர்கள். அந்த தண்ணி டேப்பை வச்சுட்டு அதுல ஒரு நோட் வச்சிருக்கு, அதுவும் ஓப்பன் இருக்கு. அந்த யாருமே ஓப்பன் பண்ணல, தைரியமும் வரையில அந்த இதுவுமே இல்லை. இவங்க தான் வந்து அதை வந்து ரீட் பண்ணாங்க. அதுவே அவங்களுடைய அந்த ஸ்ட்ரென்த்தை காமிக்குது. அது மட்டும் இல்லாம நிறைய விடயங்கள் அடுத்தவர்களுக்கும் இந்த ஒரு எபிசோட்லயே அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. இது வந்து அவங்களுடைய தரத்தை காமிக்குது. ஆல்ரெடி அவங்க Cook with Comali season 2 title winner, அவங்களுடைய சிஸ்டர் பிக் பாஸ் 2க்கு வைல்ட் வந்து டாப் 4 டாப் 3க்குள்ள வந்திருந்தாங்க, சர்வைவர் டைட்டில் அடிச்சாங்க. ஸோ அப்படிப்பட்ட பேக்ரவுண்ட்ல இருந்து வர்றவங்க எப்படி ஸ்ட்ராங்கா இருப்பாங்கன்னா அதுக்கு அவங்க இன்னைக்கு பண்ண விடயங்களே தரம். அடுத்தது ஆண்கள்ல ஸ்ட்ராங்கான நபரா நான் பார்க்கறேன் அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் ஒரு லீடர்ஷிப்ல ஒரு முன்னடி எல்லாரையும் விட நல்லா பண்ணுங்க அப்படின்னா சபரிநாத் அவர்கள். இந்த ரெண்டு பேரும் இன்னைக்கு வராம விட்டுருந்தா எனக்கு தெரிஞ்ச ஒரு தலையை எப்படி சொரிய வேண்டியதான் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். சரிங்களா? உங்களோட கருத்து இந்த முதலாவது எபிசோடை பற்றியது நீங்க சொல்லுங்க. முக்கியமா இந்த வியானா பண்றது எவ்வளவு தூரம் உங்களுக்கு கோபம் வந்துச்சு அப்படி என்பதையும் சொல்லுங்க. சரிங்களா? போன சீசன் ஒரு ஆள் போனாரு, அவரை வந்து விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் வச்சு செய்தாரு. ஏண்டா செட் பண்ணி போட்டாடா வந்திருக்க பிஆர் அப்படின்னு பக்காவா நடிச்சாரு. அவரோட ஃப்ரெண்டு தான் இந்த வியானா அப்படின்னு இப்ப தகவல். நிறைய வீடியோக்கள் வேற இடங்கள்ல போட்டிருக்காங்க. அது பிரச்சனை இல்லை, ஃப்ரெண்டா இருங்க அதா இருங்க அப்படின்னு இல்லை. ஆனா உங்களுடைய ஃப்ரெண்டு வந்து பண்ணதுக்கு தான் திட்டி வெளியில அனுப்புனாங்க. ஃபேக்கா இருக்காதடா ரியலா இரு அப்படின்னு. அப்போ அதே தப்பை நீங்க பண்றீங்கன்னா என்ன அர்த்தம்? அதுவும் சேது நாட்டையே பண்றீங்களே வியானா. மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.